Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஆம்லெட் ரெசிபி, அதுவும் மசாலா ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். டம்ளரில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிடலாங்க. முட்டையை சமைக்கிறதுக்கு முன்னாடி கழுவிடலாம், அதுதான் ஆரோக்கியமானதும் கூட. பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் இஞ்சியை சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஒரு ஃபோர்க்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கலக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆம்லெட் நல்லா ஃப்ளஃபியாக வருங்க. அதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்தாச்சுங்க. இனி ஆம்லெட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கு, இனி முட்டை ஊற்றிடலாம். கொஞ்சமாக மேலே ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இப்போ திருப்பி விட்டுடலாம். இது 1 நிமிஷம் போல் இருக்கட்டும். ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம மசாலா ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.